என்னது, சிவகார்த்திகேயனும் ஆர்யாவும் ஒரே படத்தில் நடிக்க போகிறாங்களா? அட்டடே ஆச்சரியக்குறி அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே வந்து இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இன்னமும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா ரசிகர்களை கையால் பிடிக்க முடியாது. ஆமாங்க, sivakarthikeyan அவர்கள் வந்து அடுத்ததாக நம்ம குட் நைட் படத்தை டைரக்ட் பண்ணுற விநாயக் சந்திரசேகரோடைய டைரக்ஷனில் நடிக்கிறதாகவும் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும், இந்த படத்தில் எஸ்கேவுக்கு வில்லனாக ஆர்யா அவர்கள் வந்து நடிக்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நியூஸ் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து கிடைச்சிருக்கு. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஆனால் அதுக்குள்ளேயே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு சாக்லேட் பாய், சாமிங் பாய்னு பார்த்த நம்ம ஆர்யா வில்லனாக வந்து நடிக்க இருக்காரு, அதுவும் எஸ்கேயோட படத்தில் அப்படின்னக்குள்ள ரசிகர்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.